நமச்சிவாய வாழ்க. பிள்ளைகளா நல்லா இருக்கீங்களா? அப்புறம் நம்ம பாணபத்திரர் இருக்கார் இல்லையா கண்ணு, அவர் வந்து தினம்தோறும் நம்முடைய மதுரை மீனாட்சி சொக்கநாத பெருமானுடைய ஆலயத்தில் தினம் இறைவன் கிட்ட வந்து காலையில் வருவார். 5 மணிக்கு திருவனந்தலுக்கு வந்தாரா, அத்தை ஜாமம் முடிகிற வரைக்கும் இறைவனை பாடிக்கிட்டே இருப்பார் கண்ணு. அழகாக வீணை வாசிச்சுட்டு, வீணைங்கிற அந்த யாழ் மீட்டி சொக்கநாதர் ஆலயத்தில் ஒரே இசை வெள்ளம் அப்படியே வரும். பக்தர்கள் எல்லாம் மெய் மறந்து இறைவனை வழிபட்டு போயிட்டுருக்காங்க. இவர் கோயில்லையே சதா சர்வ காலமும் இருந்தனால என்ன ஆயிடுச்சுன்னா அவருக்கு வறுமை வந்துருச்சுன்னு. வேலைக்கு போனால் தானே கண்ணு காசு வரும். அரசன் கொடுத்ததெல்லாம் இவர் தான் தான தர்மம் பண்ணிட்டாரு. குடும்பத்துக்குன்னு எடுத்து வச்சவன் எல்லாம் செலவாயிடுச்சு, வறுமை வந்துருச்சு. அவன் அவருடைய மனைவி அவங்க குழந்தைங்க எல்லாரும் பசி. அவங்க அப்பா அம்மாலாம் இருப்பாங்களே அந்த காலத்துலலாம் வீட்டில் நிறைய பேர் இருப்பாங்க கண்ணு. எங்கள் வீட்லேயே எனக்கு 4 பெரியம்மா, 4 அத்தை, அப்படி எங்கள் பாட்டிக்கு 4 பெண்கள், 5 பசங்க. அப்படி அந்த காலத்தில் நிறைய பேர் இருப்பாங்க வீட்டில். ஒருத்தர் தான் சம்பாதிப்பார், தோட்ட வேலையோ ஏதோ செய்வார், இல்லை ஏதோ ஒரு வேலையை செய்வார். அப்படி பாணபத்திரன் ஏதோ பாடி கிளாஸ் எல்லாம் எடுத்துட்டு பணம் இருந்துச்சு. இப்போ கோயிலே பாடிக்கிட்டு இருக்குள்ள என்ன ஆச்சு, அவருக்கு எல்லாரும் பசி எடுத்துக்கிச்சு, வறுமை, அரிசி வாங்க கூட காசு இல்லடா கண்ணு. அப்படி அவங்க வறுமையில் இருந்த பொழுது ஒரு நாள் ரொம்ப பசி, பாணபத்திரனால பாடக்கூட முடியல. அப்படியே பசியில் அப்படியே சாஞ்சி ரொம்ப பசி எடுத்தால் ஒரு மயக்கம் வந்துடும்ல, அப்படியே அயர்ந்து என்ன பண்ணான், தூங்கிட்டான். அப்படி பாணபத்திரர் உறங்கிட்டாரா, இறைவன் நம்முடைய சொக்கனா இருக்கார் இல்லையா. அப்போ என் கம்பெனியில் ஒருத்தர் வந்து வேலை செஞ்சால் நான் என்ன பண்ணுவேன், சம்பளம் தருவேன் இல்லையா. அதுபோல் இவர் இறைவன்கிட்டேயே பாடிக்கிட்டு இருந்தனால இறைவன் அவருக்கு உரிமையாளர் இல்லையா, அவர் தானே முதலாளி. அவர் என்ன பண்ணாரு, இறைவன் நம்ம பாணபத்திரருடைய கனவில் தோன்றார். தோன்றி, அன்பனே, என்பால் உன்னை போல அன்புடைய உனக்கு நிகரான என்னுடைய பக்தன் ஒருவன் இருக்கின்றான். அவன் சேர நாட்டு அரசனாக இருக்கின்றான். நீ சென்று அவனை பார்.
நீ இந்த நான் தரக்கூடிய ஓலையை சேரமானிடம் காட்டினால் அவன் உனக்கு பெரும் செல்வம் தருவான், பெற்று வருக அப்படின்னு கூறிட்டார். அடுத்த நாள் காலையில் கோயிலுக்கு போனால் அங்கே சாமியார்களால் ஒரு திருமுகம், ஒரு கடிதம் கிடைச்சது. அதை எடுத்துக்கிட்டு பாணபத்திரர் என்ன பண்ணுறாரு, சேர நாட்டுக்கு போறார் கண்ணு. ஆனால் அங்கே என்ன நடந்தது தெரியுமா? நம்மால் போய் சேரமான் பெருமானிடம் என்ன சொல்லிட்டாரு, என் அன்பிற்குரிய சேரமானே, என் அருளை பெற்ற என்னுடைய அன்பிற்கு உன்னை போல பாத்திரமான பாணபத்திரன் என்பவர் உன்னை நோக்கி வருவார், அவருக்கு உனக்கு இணையான செல்வம் கொடுத்து அனுப்புக அப்படின்ட்டார். இறைவன் இப்படி சொன்னதும் நம்ம பாணபத்திர பார்க்கறதுக்கு சேரமான் என்ன பண்ணிட்டாரு, நகர எல்லையில காத்திருக்கார். அப்ப பாணபத்திரனை வந்து ஐயா வாங்க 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 அப்படின்ட்டு வரவேற்று அவரை தம்முடைய திருமாளிக்கு அரண்மனைக்கு கூட்டிக்கிட்டு போய் அவருக்கு நல்ல சாப்பாடு, துணி, அது இது எல்லாம் கொடுக்குறான் கண்ணு. அந்த அரசர் கொடுத்து அவருக்கு நிறைய நகைகள்லாம் கொடுத்து, தங்கத்தால் ஒரு பல்லக்கு கொடுத்து, பட்டாடை, யானை, குதிரை முதலிய பல பொருள்களையும் ஐயா எடுத்துங்க எடுத்துங்க எடுத்துங்கிறான். பாணபத்திரருக்கு மெய் மறந்து போச்சு. ஆஹா சொக்கநாத பெருமானே, நீர் எவ்வளவு கருணையுடையவர் என்று அவர் அப்படியே மகிழ்ந்திருக்கார். அதற்கு பிறகு அந்த பெரும் செல்வத்தை பெற்றுக்கொண்டு நம்மால் என்ன பண்றார், பாணபத்திரர் மதுரைக்கு வந்து அதை வச்சு ஆடம்பரமா வாழ, அந்த பெரும் செல்வத்தை இவ்வளோ வச்சுட்டு என்ன பண்றதுன்னு அது அங்கே இருக்க அறவழி ஆளும் அறவழி. அந்த காலத்தெல்லாம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பையனாக இருந்தப்பெல்லாம் அந்த சிவாச்சாரர் அவ்வளோ பணிவாக இருப்பாங்க. அப்படி நிமித்திக்கிட்டு இப்பெல்லாம் திரியிறானுங்கல்ல இந்த பாப்பா பசங்க, குடுமி போட்டுக்கிட்டு, அதுவும் குடுமி கூட வச்சிருக்க மாட்டாங்க கண்ணு. இந்த ஜெயலலிதா அறநிலையாட்சித்துறை கோயிலில் பூஜை பண்ணுற பூஜகர்கள் குருக்கெல்லாம் குடுமி வச்சுக்கணும்னு ஒரு உத்தரவு போட்டாலும் அதுக்காக முக்கால்வாசி பேர் குடுமி வச்சுட்டு இருக்கானுங்க. அது இல்லைன்னா கராத்தான் வெட்டிட்டு இருப்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நிமித்திக்கிட்டு பணம் யாராவது தட்டில் 100 ரூபா போட்டால் பிச்சைக்கார நாட்டம் ஓடிட்டுலாம் இல்லை. அன்று இருந்த எனக்கு தெரிஞ்சு 25 வருஷம் முன்னே மதுரையில் இருந்த சிவாச்சாரர் நிறைய பேர் திருநீருக்கும் ருத்ராட்சத்துக்கும் அவ்வளோ மரியாதை செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. எல்லோரிடத்தும் பாரபட்சம் இல்லை, ஏழை பணக்காரன் எந்த வித்தியாசம் கிடையாது. சிவனை கும்பிட்டா மரியாதை. அப்படி அவங்க என்ன பண்ணாங்க, மரியாதை கொடுத்த அந்த அந்தணர்களுக்கும் அந்த ஊர்ல இருக்கிற ஏழ்மையில இருக்கிற புலவர்களாக இருப்பாங்களே அவங்களுக்கும் இன்னும் எல்லாருக்கும் கொடுத்துட்டு பாணபத்திரர் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வரார். இந்த வரலாறு நமக்கு என்ன சொன்னதுன்னா, சதா எப்ப பார்த்தாலும் எல்லாம் சாமி செயல், எல்லாம் சாமி செய்கிறார், எல்லாம் சொக்கநாதர் செய்கிறார்னு யார் நம்பிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு சாமி எல்லாம் தருவார் அப்படிங்கிறது இந்த கதையில நமக்கு கிடைக்கக்கூடிய உண்மை. அதனால நம்மளாம் சொல்ல சும்மா சாமி சாமி கோயில் கோயில்னு திரியிற உனக்கு என்னடா கொடுக்கணும், அவங்க கிட்ட இந்த வரலாறை சொல்லுங்க. ஆனா ஒண்ணு, பாணபத்திரரை போல நீங்களும் முழுமையாக இறைவனை நம்பி உங்களுக்கு வறுமை வந்தால் கூட எவன்கிட்டையும் போய் பிச்சை கேட்காம சிவன்கிட்ட கேட்கிற நிலை வருமாயின் இதெல்லாம் வரும் கண்ணு. ஆச்சா.